ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடர் திரு பழனி முருகன் ஐயா அவர்களை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் உங்களுடைய பதிவுகள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா நீங்க கொடுத்துட்டு வர்றது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்தர் வழிபாடு இருக்கு இல்லையா?
ஆமாம்
நிறைய சித்தர்கள் வந்து இங்க பிறந்திருக்காங்க நம்ம மண்ணுல, நமக்கு நிறைய நல்லதுகள் செஞ்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி சித்தர் வழிபாடு செய்யறதால என்ன பலன், எந்த சித்தரை வழிபடுவது சிறப்பு?
அதாவது சித்தன் என்பவன் பித்தன், பித்தனா சித்தனா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே இந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய விஷயம். சித்தர்கள் அப்படின்ற விஷயம் வரும்பொழுது இறை நிலை அடைந்தவர்கள், இறைவனுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள இலை இறையே ஆனவர் என்று பெயர். அப்போ இதற்கு என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஈசன் எதிர் நின்றாலும் ஈசன் அருள் பெற்ற நேசன் எதிர் நிற்பது அரிதாமே, தேசுவலர் செங்கதிர் முன் நின்றாலும் செங்கதிர் தங்கு சுடுமணல் நிற்பது அரிதேதான் அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு. என்ன கேட்டிங்கன்னா, ஈசன் எதிர் நின்றாலும் ஈசன் அருள் பெற்ற நேசன் எதிர் நிற்பது அரிதேதான், தேசுவலர் செங்கதிர் முன் நின்றாலும் செங்கதிர் தங்கு சுடுமணல் நிற்பது அரிதேதான். அப்படின்னா இறைவன் முன்னாடி கூட நீ வந்து நின்றுலாம், ஆனால் இறைவன் அடியா இறைவன் அருள் பெற்ற சித்த புருஷர்கள், இறைவன் அருள் பெற்ற குருமார்களுடைய முன்னாடி உன்னால் நிற்க முடியாது. அவருடைய அருள் ஒளிக்கு முன்னால் உன்னால் நிற்க முடியாது. இது எதுக்கு உதாரணமாக சொல்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் முன் கூட நின்றுலாம், ஆனால் சூரிய கதிர் தங்கின சுடு மணல் இருக்குது பார்த்தீங்களா? சூரிய கதிர் வந்து மண்ணில் தங்கியிருக்கும். அந்த மணலில் உங்களால் ஒரு வினாடியும் நிற்க முடியாது, கால் சுடும் இல்லையா? அந்த மாதிரி குருமார்களுடைய அருள் அவ்வளவு சக்தியானது அப்படிங்கிறது தான் அதுக்குரிய உதாரணம். அப்போ அந்த குருமார்களுடைய அருளை நாம் தெரிந்து கொண்டு அவர்களுடைய பயணத்தோட தொடர்பு ஏற்படுத்தி வந்தோமானால் நமக்கு திருவாளராக இருக்கக்கூடிய இறைவன் நம்மை சித்திப்பான். அதாவது உருவமாக உருவமாய் அருவமாய் அருவுருவமாய் இருக்கக்கூடிய ஆதியை அம்பலத்திருக்கக்கூடிய கூத்தன் உயிர்கள் உய்யும் காலம் பொருட்டு ஆச்சாரியார் என்ற குருநாமம் தாங்கி தானாகவே வந்தருள்வான். ஒருவனுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னா எல்லாம் வல்ல பரம்பொருள் குருவாக, சித்தராக, நமக்காக மகானாக, ரிஷியாக நமக்கெல்லாம் பூமியில் வந்து குருவாக நின்று நம்மை வழிநடத்துவார், நமக்கு வழிகாட்டுவார், நமக்கு வெற்றியான பாதையை காட்டுவார். இதில் சித்த புருஷர் வழிபாட்டில் வந்து பலவிதமான சித்தர்கள், பலவிதமான வழிபாடு. இதில் என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தர் டாக்டரில் ஒவ்வொருத்தர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு துறையில் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. அது மாதிரி சித்தர்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துறையில் வந்து சித்தராக இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு தேவையான சித்த புருஷர் யார், உங்களுக்கு உங்களுக்கு அருளை கொடுக்கக்கூடிய குருமார்கள் யார், அவர்களுடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது, அவர்கள் ஒடுங்கிய இடம் எங்கே இருக்குது, அவர்கள் வாழ்ந்த இடம் எங்கே இருக்குது, இதை நாம் தெரிந்து கொண்டாலே நாம் வெற்றி பெறலாம். அந்த வகையில் எண்ணிலடங்கா சேத்திரங்கள், எண்ணிலடங்கா ஆலயங்கள் எல்லாமே நம்ம நாட்டில் இருக்குது. அதில் வந்து நம்ம தமிழகம் ஒரு பெரிய புண்ணிய பூமி. ஏன்னா சித்தர்கள் மிகுந்த நாடு. இந்த நாடு வந்து சித்தர்கள் மிகுந்த நாடு தான் தென் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடியது. ஒவ்வொரு ஆலயத்திலையும் ஒரு சித்த புருஷர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். அப்போ இந்த சித்தர் இதுக்கு வந்து சாயூப பதவி, சாரூப பதவி, சாயுச்ச பதவின்னு மூணு பதவி இருக்குது. அப்போ சாரூபம், சாலோபம், சாயுச்சம், இந்த மூணு பதவியை அடைந்தவர்களை சித்த புருஷர் என்று சொல்வார்கள். அப்போ நீங்கள் சாரூபமா, சாலோபமா, சாயுச்சமா, இந்த மூணு பதவி அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி இறைவன் அங்கங்கே அவரை அமர்த்தி வைத்து ஆட்கொள்வான். இவர்கள் ஜீவசமாதி, அதாவது நாடி ஓடிக்கொண்டிருக்கிற பீடங்கள் என்று பெயர். அந்த வகையில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அண்ட சராசரங்களிலேயே இந்த அண்ட சராசரங்களிலேயே நிறைய சித்த பீடங்கள் சித்தனுடைய எண்ணிலடங்கா இருக்கிறன. அதில் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, சிவபெருமானே இறைவனே சித்தனாக அமர்ந்த இடம், சிவசித்தன் அதுக்கு பேர். அதாவது சிவனே யோகியாக, சிவனே சித்தராக, சிவனே ரிஷியாக, சிவனே மகானாக, சிவனே தானே தனக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்து அருள் அளித்தார். நிறைய இடங்கள்ல அவர் தான். அதுவும் இவர் மாத்திரம் பூமியில் மனிதனாக பிறந்து மனித வயிற்றில் உதித்து, அதாவது கருவில் பிறந்து வந்து அவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச சித்தர்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாமே. இன்றைக்கி குமரகுருபுர பாம்பன் சுவாமிகள் எடுத்துக்கங்க, யோகிராம் சுரத்குமார் எடுத்துக்கங்க, பட்டினத்தார் எடுத்துக்கங்க, எத்தனையோ மகான்கள் சித்தர்கள் எல்லாமே பெண்ணின் கருவில் உதித்து தான் பின்பு இறைநிலையை அடைந்து சித்த புருஷராக ஆகி சீவசமாதி அடைந்ததாக வரலாறு. ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய ஆலயம் சிவபெருமானே நேரடியாக வந்து சிவபெருமானை ஆகாயத்திலிருந்து வந்து எந்த ஒரு கருவிலும் தங்காமல், எந்த ஒரு கர்ப்பத்திலும் உதிக்காமல், எந்த ஒரு பெண் வயிற்றிலும் பிறக்க, ஏன்னா சிவனுக்கு ஏதுங்க கர்ப்பத்தை தங்குவாரா, தங்க முடியுமா? அந்த அவர் அக்னி புலவை தாங்கக்கூடிய அளவுக்கு இன்னும் பூமியில் யாரும் இல்லை, கிடையாது. ஏன்னா சிவபெருமான் மாத்திரம் என்றுமே நேரடியாக தோன்றக்கூடியவர். மகாவிஷ்ணு பெண் வயிற்றில் பிறந்து வருவார். கிருஷ்ண அவதாரம் இருக்கட்டும், ராம அவதாரம் இருக்கட்டும், அனைத்து அவதாரம் மகாவிஷ்ணுவானவர் அவர் பெண்ணின் கர்ப்பத்தில் பிறந்த வருவார். ஆனால் எல்லாம் வல்ல பரம்பொருளாக இறைவன் எம்பெருமான் ஈசன் அவருக்கு மாத்திரம் பெண்ணின் கர்ப்பத்தில். ஏனால் அவர் தான் வந்து கருவூரார்னு பேர். அதாவது கருவூரார்னா கருவில் உருவாரார்னு பேர். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, கருவூர் சித்தர் கூட பெண் வயிற்றில் பிறந்து வந்தவர் தான். ஆனால் கருவில் உருவாகாத ஒருத்தர் இருப்பார் என்றால் அவர்தான் ஈடு இணையற்ற எல்லை இல்லாத பரம்பொருளாகிய எம்பெருமானாக இருக்கக்கூடிய ஆதி அம்பலமும் அனைத்தும் தன்னையே கொண்டு ஒடுங்கி ஓங்கி வளர்ந்த உத்தமனாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்திருக்கிறார். அந்த இடத்துக்கு தான் இப்போ நான் போகிறேன். அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கங்களேன், சொல்ல முடியாத ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம், பேரானந்தம் பேரானந்தம் பேரானந்த பெருநிலை என்று சொல்லக்கூடிய அப்பேற்பட்ட மகான், அதாவது அவர் மகனை சிவபெருமானே சித்தராக சிவசித்தராக வந்து அமர்ந்து அந்த இடத்தில் இன்றும் உட்கார்ந்து இன்றும் திவ்யமாக இருந்து கொண்டு உலகக்கெல்லாம் அண்ட சராசரங்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம்தான் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் நீங்கள் சென்று வணங்கி வந்து வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலடங்கான இன்பங்கள் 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 வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா சித்த புருஷர்களுக்கெல்லாம் சித்தர் அவர்தான் பெருஞ்சித்தர். அந்த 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 பெரும் சித்தன் நேரடியாக மேலோகத்திலிருந்து பூலோகத்தில் வந்து அமர்ந்து ஆட்சி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் சூரியனார் கோயில் ஆதீன மடம்னு அதுக்கு பேர். சூரியனார் கோயில் ஆதீன மடத்தில் சிவனே யோகியாக, சிவனே சித்தனாக, சிவனே மகானாக, சிவயோகியாக வந்து சிவாக்கிர யோகியர் என்ற நாமம் தாங்கி அமர்ந்த இடம். சிவன் யோகி பத்தியில அவர் பேர் சிவாக்கிர யோகியர். அப்படி சிவாக்கிர யோகி. அப்போ அந்த சிவாக்கிர யோகின்ற நாமம் கொண்டு சிவனே அங்கு அமர்ந்ததனால் அது சூரியனார் ஆதீன மடத்தில் இருக்குது. அவர் ஆகாய மார்க்கத்து வந்து சிவனுடைய வாமதேவ முகம், அதாவது அவருடைய குபேர முகம், சிவனுடைய வடக்கு முகத்து மட்டும்தான் என்னைக்குமே செல்வத்தை கொடுக்கும், செழிப்பத்தை கொடுக்கும், மங்களத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த முகத்திலிருந்து வந்தவர் சிவபெருமான் வந்து வாமதேவ மகரிஷி என்று சொல்லக்கூடிய வாமதேவராக, வாமதேவ அதாவது பரியில் குதிரையில் ஏன்னா குதிரை தான் செல்வத்தை கொடுக்கும். அந்த குதிரையில் பரியில் வந்தார். அந்த குதிரையில் வந்து, ஏன்னா சூரியனுக்கு ஓடக்கூடிய குதிரைகள் ஏழு. அப்ப அண்ட சராசரங்களையும் மையமாக இருக்கக்கூடிய சூரியனை சுற்றி அனைத்து கிரகங்களையும் அண்டத்தில் சுற்றி கொண்டிருக்கின்றன. அந்த சூரியனை, அந்த சூரிய கதிரில் சூரியனிலிருந்து பிளம்பிலிருந்து சூரிய உலகத்தோட தொடர்பு ஏற்பட்டு அவரே சிவாக்கர யோகியராக வந்து இந்த பூமியில் இந்த மண்ணில் அமர்ந்த இடம்தான் சூரியனார் கோயில் என்னும் ஊர். அதில் சூரியனார் கோயில் என்னும் மடத்தில் சிவாக்கர யோகியருடைய சமாது. அவர் மேலோகத்திலிருந்து அப்படியே சித்தராக வந்து அமர்ந்து இருக்கக்கூடிய இடம் அது சூரியனார் கோயில் ஆதீன மடத்தில் இருக்குது. அற்புதமான ஒரு இடம். அங்கதான் ஸ்கந்த பாதம் என்று முருகப்பெருமானுடைய பாதம் அங்கே இருக்குது. இது ஸ்கந்த பரம்பரை என்று சொல்வார்கள். மற்ற அனைத்தும் கைலை பரம்பரை, அது ஒன்று மட்டும் ஸ்கந்த பரம்பரை. அந்த ஸ்கந்த பரம்பரை என்பது அதுக்கு சோம, அதாவது சோமசுந்தரம் சொல்வார்கள், அதாவது ஸ்கந்த பாதம் என்று சொல்வார்கள், சோமாஸ்கந்த மூர்த்தி என்று சொல்வார்கள். பூமியில் வாழ்வதற்குரிய அனைத்து இன்பங்களையும் துடுக்கக்கூடிய ஒரு மகானாக, ஒரு யோகியாக வந்து அமர்ந்ததனால் சிவாக்கர யோகியர் மடம். அந்த சிவாக்கர யோகியருடைய சித்த புருஷருடைய இடத்துல போய் வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கப்பெறும். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இன்று அந்த சிவாக்கர யோகியர் மடமாக சூரியனார் கோயில் ஆதீனத்தை இன்னைக்கு வடநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதீன சுவாமிகள் ஸ்ரீ மகாலிங்க தேசிக தம்புரா அவருடைய அருளாசின்படி, அவர் அவருடைய அருளாசின் கீழ் இன்னும் அந்த மடம் நிர்வகிக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் அந்த குருமகா சன்னிதானத்தினுடைய அவருடைய அவருடைய ஆளுமையில் அந்த சிவாக்கர யோகியனுடைய அந்த குருமகா சன்னிதானம் அவரால் உருவாக்கப்பட்ட அந்த மடம், சிவாக்கர யோகியர் தோற்றுவிக்கப்பட்ட மடம் சூரியனார் கோயில் ஆதீன மடம். அந்த ஆதீன மடத்துக்குள் எல்லாம் வல்ல இறைவன் அமர்ந்திருக்கிறார். அங்கு சென்று வணங்குங்கள், வழிபடுங்கள். வாழ்வில் என்றும் வளமும் வளர்ச்சியும் உண்டாகும். மங்களம் நிலைக்கும். வாழ்க வளமுடன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். என்னன்னா அஹ், சித்தர் வழிபாடுன்றது வெகு சிறப்பான வழிபாடுன்னு நீங்க சொன்னதுல இருந்து புரிஞ்சுது. அருமையான தகவல், நன்றி.